அருட்பெரும் ஜோதி குருஜி, கடன் வாங்கும் முன், வட்டிக்கு கடன் வாங்கும் முன் என்ன வழிபாடுங்க குருஜி செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டாங்க. இந்த கேள்விக்கு பதில் தரக்கூடாதுன்னு தான் இருந்தேன். பட் இருந்தாலும் தொடர்ந்து பல விதங்கள்ல கேள்வி கேட்கறங்காட்டி தான் பதில். ஏன்னா யாருமே கடன் வாங்கக்கூடாது என்பதுதான் என்னோட கருத்து. ஏன்னா கடனை வாங்கினால் அந்த கடன் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும், அந்த பயம் உங்களோட செயல்பாட்டை தடுக்கும், அந்த செயல்பாடு உங்களோட உழைப்பை குறைக்கும், உங்கள் உழைப்பு குறையும் பொழுது வரவு குறையும், வரவு குறையும் பொழுது கடன் பெருகும். அதனால் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பண பிரச்சனையும் கண கடன் பிரச்சனை வரும் என்பதால தான் கடனே வாங்காதீங்க அப்படிங்கிறோம். ரைட்டுங்க குருஜி, சூழல் அப்படி இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கே, நான் வாங்குறேன், என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. அதனால அவங்களுக்கும் சொல்லிடலாம். முதல்ல கடன் நீங்க வாங்கக்கூடாத நாள் உங்களோட பிறந்த கிழமை. நீங்க செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமைன்னு பிறந்திருந்தீங்கன்னா அந்த கிழமை என்று கடன் வாங்காதீங்க. ரெண்டாவது, கடன் வாங்க வாங்கும் பொழுது இருக்கக்கூடாத நேரம் குளிகை நேரம். குளிகை நேரம் என்பதுனா மல்டிபிள் பண்ணக்கூடிய நேரம். அந்த நேரத்துல எதை செஞ்சீங்கனாலும் அது பல மடங்கு அதிகரிக்கும். ஸோ ஏதோ ஒரு நாளில் நீங்கள் கடன் வாங்க போறீங்கன்னா அது குளிகை நேரத்தில் வாங்கிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் கடன் வாங்கிட்டே இருப்பீங்க, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு பண பிரச்சனை வரும். அதனால் குளிகை நேரத்தில் கடன் வாங்காதீங்க, வட்டியும் அந்த நேரத்தில் கொடுக்கக்கூடாது. அடுத்தது வேற எந்த நேரத்தில் தான் கடன் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குபேரருக்குரிய நாள்னு சொல்லக்கூடிய புதன்கிழமை, குருவுக்குரிய நாள்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, இந்த இரண்டு நாட்கள் அல்லது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள். இந்த மூன்று நாட்கள்ல நீங்க கடன் வாங்கலாம். அதுவும் சூரியன் இருக்கும் பொழுது வாங்கணும், சூரியன் இல்லாத போது வாங்கக்கூடாது. அப்படின்னா என்னன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் கடன் வாங்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை பணப்பிரச்சனை அஸ்தமனமே ஆகாது, பணப்பிரச்சனை என்றுமே பிரகாசமா இருக்குங்குவாங்க. அதனால ஞாயிறு, புதன், வியாழக்கிழமை நாள்ல நீங்கள் கடன் வாங்கலாம். அப்படி வாங்கும் போது காலை நேரத்துல வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. ரைட்டு, வாங்குறதுக்கு முன்னாடி என்ன வழிபாடுங்க குருஜி செய்யலாம்? குலதெய்வத்திற்கு என்ன கடன் வாங்குறீங்களோ அந்த கடனுக்கு ஒரு ஒரு சதவீதமோ அல்லது ஒரு பதினோரு ரூபா காசு எடுத்து நான் இன்னைக்கு கடன் வாங்க போறேன், இந்த கடன் இந்த பிரச்சனைக்காக வாங்குறேன், இந்த பிரச்சனையும் சரியாயிரணும், மிக விரைவில் பணம் நிறைய வந்து இந்த கடனையும் நான் அடைச்சிடணும் அப்படின்ட்டு குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காசு எடுத்து வெள்ளை துணியில நல்லா மஞ்சள் தேய்ச்சி அதுக்குள்ள காசு வச்சு கொஞ்சோண்டு கண்டிப்பாக புனுகு தடவி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதற்கப்புறம் அந்த காணிக்கையை முடிச்சு அதில் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு உங்களோட பூஜை ரூம்ல வச்சுட்டு அந்த மு முடிச்சுக்கு அந்த காணிக்கையை முடிச்சுக்கு கற்பூரமும் ஆரத்தியும் காமிச்சு, இனிமேல் நான் இந்த மாதிரி பண பிரச்சனைன்னு வரவே கூடாது தெய்வமே, இனிமேல் நான் கடன் வாங்கவே கூடாது தெய்வமே, இதுவே என் வாழ்க்கையில கடைசி கடனாக இருக்கணும், அதுவும் சீக்கிரமா தீந்துடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஏதோ ஒரு இனிப்பு கையில் எடுத்து கருப்பட்டியோ கரும்பு சர்க்கரையோ வெள்ளமோ கையில எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு கடனை வாங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு விட்டு வெளியே போயிட்டு வடக்கு திசையில அந்த வெள்ளத்தை தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் போங்க. கடனை வாங்கின உடனேயே அதுல முதல் பணத்தை எடுத்து ஏதோ ஒரு கோயில் உண்டியல்ல அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ காணிக்கையை போட்டுட்டு, இறைவா இதுக்கு நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சுக்கங்க, மிக விரைவில் எனக்கு பணம் வந்து இந்த கடனை அடைக்கணும், நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்வு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. ஸோ இப்படி இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கடனே வரக்கூடாதுன்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அப்படியே எதிர்பாராத சூழல் முடியாத சூழல்ல வாங்குனீங்கன்னா இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வாங்குங்க. இதே ரகசியத்தை பயன்படுத்திக்கங்க. நான் இது போல பல ரகசியங்களை தான் பணவளக்கலைன்னு ஒரு நாள் பயிற்சி வகுப்புல சொல்லி தந்து வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பண பிரச்சனையே இல்லாமல் கடன் பிரச்சனையே இல்லாமல் தொடர்ந்து பணவரவு வருவதற்கும் தொடர்ந்து உங்க குடும்பத்துல பிரச்சனையே வராமல் இருக்கிறதுக்கான ரகசியங்களை தான் தியானத்தின் மூலமாக, தீட்சையின் மூலமாக, மந்திர பயிற்சியின் மூலமாக பணவளக்கலை என்கின்ற தன்னை உணரும் கலையில சொல்லி தந்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த பயிற்சி நடக்குது. வருங்காலத்துல நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சியில வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா இனிமேல் உங்க வாழ்க்கா வாழ்நாள் முழுவதுமே பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த விஷயத்தை பயன்படுத்தி அனைவரும் வளம் பெற வேண்டுமென ஸ்ரீ குபேர எடுத்து குபேரரை பிரார்த்திக்கின்றேன். விவரங்கள் வேற ஏதாவது வேணும்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.